ஏரொளி சக்கரம் என்பது மூல ஆற்றலில் இருந்து கிளம்பும் ஒலி அலைகள் அகண்ட பிரபஞ்ச ஆற்றலோடு இரண்டர கலக்கும் ஓர் த ஒரு வல்லமையும் ஒரு யோக காட்சியினுடைய அருள் அனுபவம் பற்றி விளக்குவது இந்த ஏரொளி சக்கரம். அகண்ட பிரபஞ்ச ஆற்றலோடு இரண்டர கலக்கும் ஓர் த ஒரு வல்லமையும் ஒரு யோக காட்சியினுடைய அருள் அனுபவம் பற்றி விளக்குவது இந்த ஏரொளி சக்கரம். இந்த ஏரொளி சக்கரத்தின் மூலமாக நாம் வந்து என்ன அருள் அனுபவத்தை எல்லாம் பெறலாம், அந்த யோக காட்சியில் நாம் எதெல்லாம் பெறலாம் அப்படிங்கக்கூடியதை விரிவாக்கமாக சொல்கிறாரு. நின்றது அண்டமும் நீளும் புவியலாம், நின்ற இவ்வண்டம் நிலை பெறக் கண்டிட, நின்ற இவ்வண்டமும் மூலமலம் ஒக்கும், நின்ற இவ்வண்டம் பலம் அது விந்துவே. விந்து நாதம்ங்கிறது சிவசக்தி, அதை பற்றி பேசுவது விந்து நாதம் அப்படிங்கக்கூடியது. இப்போ நின்றது அண்டமும் நீளும் புவியெல்லாம், நீளும் புவி அப்படிங்கிற ஒலி அலைகள் மூலமாக மந்திர ஆற்றலை நாம் உள்வாங்கி கொண்டு பிரணவ ஆற்றலோடு அதை இணைத்து அஜபையோடு இணைத்து கொண்டு நாம் அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்யும்போது நம்மளுடைய குண்டலினி ஆற்றல் மேலெழு மேலெழுகின்றது. அது எவ்வாறு எழுகின்றதுன்னா, சுழிமுனையில் சித்திரனடி சித்திரணி நாடி வழியாக மேலெழுந்து உச்சந்தலையை கடந்து நீளும் புவியெல்லாம் அகண்ட பிரபஞ்சம் வரைக்கும் அது இழுத்துட்டு செல்லும். நின்றது அண்டமும் நீளும் புவியெல்லாம், இவையெல்லாம் யோக காட்சியில் ஒரு யோகி அனுபவிக்கக்கூடிய அருள் அனுபவம். நின்றது அண்டமும் நீளும் புவியெல்லாம், இந்த சித்திரன் நாடி மேல் நோக்கி வளர்ந்து அகண்ட பிரபஞ்சமாக அது வளர்ந்து கொண்டு போகின்றது. நின்றது அண்டமும் நீளும் புவியெல்லாம் நின்ற இவ்வண்டம் நிலை பெறக் கண்டிட. இந்த இந்த அண்டம் நிலை பெற்று நிற்பதற்கு எது காரணம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இந்த அண்டம் நிலை பெற்று நிற்பதற்கு சக்தியின் ஆற்றலே காரணமாக விளங்குகின்றது. சிவம் ஒன்றே ஆன தன்மையில் இருக்கும்போது சஞ்சலம் இல்லாமல் அசைவில்லாமல் இருந்ததனை இருந்தபடி இருந்து நோக்குகின்றது சிவம். அது சக்தியினுடைய ஆற்றல், சக் அது செயல்படணும்னு அப்படின்னு சொல்லும்போது சக்தியினுடைய ஆற்றலை பெற்றுக்கொண்டு அது செயல்படுகின்றது. நின்றது அண்டமும் நீளும் புவியெல்லாம் நின்ற இவ்வண்டம் நிலை பெறக் கண்டிட, இது நிலை பெற்று நிற்பதற்கு இந்த சக்தியின் ஆற்றலே காரணமாக அமைகின்றது. அது யாருக்கு தெரியும் அப்படின்னா, இந்த அகண்ட பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கி கொள்ளும் ஒரு யோகிக்கு தெரியும், இந்த இந்த உலகம் ஏங்கி கொண்டிருக்குது சக்தியினுடைய ஆற்றல்னால அப்படின்னு. நின்ற இவ்வண்டமும் மூலமலமொக்கும். ஏனையோர் அதை இந்த உலகத்தை பார்த்தாங்கன்னா ஆண் பெண் இரண்டு பேரும் பேதப்படுத்தி கொண்டு இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இது விலங்கினங்கள், இது பறவையினங்கள். ஆனால் யோகி என்ன நினைக்கிறான், அவன் அவனுடைய உடலில் உண்டான ஆதார ஆற்றல் வழியாக பயணித்து அகண்ட பிரபஞ்ச ஆற்றலை பார்க்கும்போது ஆடு மாடு கோழி குருவி எதை பார்த்தானாலும் இவையெல்லாம் இறை வடிவங்கள், இறைவனுடைய சொரூபங்கள் அப்படின்னு அவன் பார்க்குறான்.
ஏனையோர் பார்க்கும்போது அவங்களுக்கு வித்தியாசமாக இது நாய், இது பன்றி அப்படின்னு அவங்க வித்தியாசப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் யோகியின் கண்களுக்கு இது வந்து அகண்ட பிரபஞ்சம், அதனுடைய லீலைகளில் இவைகள்லாம் ஒவ்வொரு அங்கம் அப்படின்னு அவன் பார்க்குறான். அதனால் நின்ற இவ்வண்டமும் மூல மலமொக்கும். ஏனையோர் பார்த்தா மலவாதனைக்கு உட்பட்டு, அதாவது ஆணவ மலம், மாயாமலம், கண்ம மலம்ங்கக்கூடிய வாதனைகளுக்கு உட்பட்டு ஒரு ஏற்றத்தாழ்வு கற்பித்து கொண்டு இவை விலங்கினங்கள், இவை பறவை இனங்கள், இவை ஊர்வன, இவை பரப்பன, இவன் நடப்பன, இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் அழகானவன், இவன் அழகில்லாதவன், என்னென்ன நமக்கு கற்பனைக்கு தோன்றுதோ அவைகளை எல்லாம் மூல மலம் ஒக்கும். இந்த அன்ன ஏனையோர் பார்த்தவர்களுக்கு இது மூலமலத்தை ஒத்து காட்சி கொடுக்கும். நின்ற இவ்வண்டம் பலம் அது விந்துவே. சிவனுடைய, அதாவது அகண்ட பிரபஞ்ச ஆற்றல் சிவத்துடைய தன்மையால் சக்தியினுடைய கருணையால் இயங்குகின்றது அப்படிங்கக்கூடியதை ஒரு யோகியே உணர்வான் அப்படின்னு சொல்றார். விந்துவும் நாதமும் ஒக்க எழுந்திடில் விந்துவும் நாதமும் ஒக்க விரை அதுவாம். விந்தில் குறைந்திடு நாதம் எழுந்திடில் விந்துவை எண் வடிவு கொண்டது வீசமே. இப்போ விந்து நாதம் இரண்டும் சக்தியும் சிவமுமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவை விந்து நாதம் இரண்டும் தனி நிலைகளாக சக்தியும் சிவமுமாக இருக்கு. இவை விந்துவும் நாதமும் ஒக்க எழுந்திடில், இவை வந்து நம்மளுடைய அருள் வல்லபத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்மளுடைய அருள் அனுபவத்தில் அவைகள் தோன்றும் போது விந்துவும் நாதமும் ஒக்க விரை அதுவாம். இதுவே விதையாக, இது காரண நிமித்தமாக காரிய நிமித்தமாக இது செயல்படுகின்றது. விந்து குறைந்திடில் நாதம், விந்தில் குறைந்திடும் நாதம் எழுந்திடில் விந்துவை எண்வடி கொண்டது வீசமே. அதாவது இந்த எண்ண வடிவமாக மந்திர ஆற்றலாக வடிவமைக்கிறது எதுனா, விந்து செயல்பட்டால் அது ஒரு மந்திர ஆற்றலாக வடிவமைக்கின்றது, நாதம் செயல்பட்டால் அது ஒரு ம மந்திர ஆற்றலாக வடிவமைக்கிறது. எண்ண வடிவங்கள் அனைத்திற்கும் இந்த விந்துநாத தத்துவங்களே காரண காரியமாக இருக்கிறது. இந்த உலக படைப்புக்கு ஒன்று கூடி ஒன்று குறைந்து இந்த உலக படைப்புக்கு காரண நிமித்தமாக அமைகின்றது அப்படிங்கிறாரு. சக்தியும் சிவமும் தன்னுடைய ஆற்றலை ஒன்று மிகுத்து ஒன்று குறைத்து இதெல்லாம் இந்த அக அகண்ட பிரபஞ்சத்தை உற்பத்தி பண்ணுகின்றது அப்படின்னு சொல்றார். விந்துவும் நாதமும் சக்தியும் சிவமுமாக இருக்கும்போது அது தன்னளவில் ஒன்றுமே இல்லை. அந்த விந்துவும் நாதமும் ஒன்று மிகுத்து ஒன்று குறைந்து காணப்படும் போது அது சாதாக்கிய நிலை, அதாவது சதாசிவ நிலை என்றும், அதில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு ஏற்படும் போது அது மகேஸ்வர நிலை என்றும், அதில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு ஏற்படும் போது அது சுத்த வித்தை அப்படிங்கக்கூடிய நிலை என்றும் கூறுகின்றார்கள். அப்போ விந்து நாதம் மகேஸ்வரம் சதா விந்து நாதம் மகேஸ்வரம் சதாசிவம் சுத்த வித்தை, இந்த அஞ்சு நிலைகளாக இந்த சிவசக்தியே பரிணமிக்கிறது அப்படிங்கக்கூடியதை இதில் கொண்டுட்டு வராரு. இவைகளிலிருந்து இந்த உலகம் தோன்றுகின்றது அப்படின்னு கொண்டுட்டு வராரு.
விந்துவும் நாதமும் ஒக்க எழுந்திடில் விந்துவும் நாதமும் ஒக்க விரையதுவாம். இது ரெண்டும் ஒக்க எழுந்துட்டால் இதுக்கு சதாசிவ நிலை அப்படின்னு இந்த நிலைக்கு பேரு. விந்துவும் நாதமும் ஒக்க விரை அதுவாம். இது ரெண்டும் ஒரே இடத்துல அப்படியே குவிஞ்சு இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த நிலைக்கு சதாசிவம் அப்படின்னு ஒரு விந்து நாதம் இரண்டும் ஒரே சமநிலையில் இருந்தால் அது தனித்தனி நிலைகள். அது ஒன் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று ஒக்க விரைந்திடால் அது வந்து சதாசிவ நிலை. விந்தில் குறைந்திடு நாதம் எழுந்திடில், விந்து குறைஞ்சு நாதம் எழுந்து நின்னுச்சுன்னா அந்த நிலைக்கு பேர் மாகேஸ்வர தத்துவம் அப்படின்னு பேர். விந்துவை எண்வடி கொண்டது வீசமே. இப்போ இந்த எண்ணங்கள் செயல்படுவதற்கு இந்த இந்த ச சிவம்தான் காரணமாக இருக்கு. அது அசைந்தால் நமக்கு எண்ணங்கள் எல்லாமே தோன்றும். அந்த எண்ணம் இது அசைவதற்கும் எண்ணங்கள் தோன்றுவதற்கும் காரணம். இப்போ நம்ம ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, எண்ணங்களே செயல்படாது. அது கொஞ்சம் நம்மளுடைய உடலில் அசைவு தோன்றும் போது நம்ம என்ன எதை விட்டுட்டு வந்தோமோ, அதாவது சமையலை விட்டுட்டு வந்தோம்னா சமையலில், வேலையை விட்டுட்டு வந்தோம்னா வேலையில், எந்த எண்ணங்களை விட்டுட்டு வந்தோமோ அந்த எண்ணங்களோடு தொடர்ச்சியாக நம்ம மீண்டும் எழுந்துருவோம். அப்போ இந்த அசைவுகளுக்கு எல்லாமே இந்த ஒலி ஆற்றல் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த மூலாதாரத்தில் இருந்த அந்த நாளிதழ் சக்கரத்திலிருந்து எழக்கூடிய அந்த ஒலி மிக வலிமை பொருந்தியதாக ஆகி அது சித்திரநாடி வழியாக பயணித்து சென்று அந்த பரத்தோடு ஒன்ற முடியும். அது மீண்டும் செயல்பாட்டிற்கு வரும்போது நாதமாக, விந்துவாக, மாகேஸ்வர தத்துவமாக, சதாசிவ தத்துவமாக, சுத்த வித்தையாக பரிணமிக்கின்றது. அந்த சுத்த வித்தையிலிருந்து ஏனைய தத்துவங்கள் எல்லாமே பரிணமிக்கின்றது. அதாவது இந்த உலக உற்பத்திக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு அவர் கொண்டுட்டு வராரு. இந்த உலக உற்பத்திக்கு காரணமானதை நமக்குள்ள கண்டுபிடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதான் இதனுடைய உண்மை தத்துவம். நீங்கள் உலக உற்பத்தியை பற்றி நமக்கு அவர் சொல்றதுக்கு என்ன காரணம், இத்தனை உலக உற்பத்தியும், அதாவது எண்பத்தி நாலு லட்சம் ஜீவ யோனி பேதங்களாக இருக்கக்கூடிய அனைத்தும் நம்மக்கிட்டே தான் இருக்குது. அந்த நம்மகிட்ட இருக்கக்கூடியதை நம்ம கொஞ்சம் அது பக்கமாக மனசை திருப்பி எண்ணத்தை சிறு திருப்பி பயிற்சியும் முயற்சியும் மேற்கொண்டோமானால் இந்த ஒலி அலைகள் வளர்ந்து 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 நம்ம எங்கே கொண்டு கூட்டி செல்லும் அப்படிங்கக்கூடியதை பற்றி விரிவாக்கமாக சொல்றார். வீசம் இரண்டுல நாதத்து எழுவன வீசமும் ஒன்று விரைந்துடும் மேலிட வீசமும் நாதத்து எழுந்து அளவு ஒத்தபின் வீசமும் விந்து விரிந்தது காணுமே. இப்போ அதில் உள்ள மேலே உண்டான கருத்தை தான் இன்னும் சொல்கிறாரு. இந்த சுத்த மாயை அசுத்த மாயைன்னு இரண்டு விதமான மாயைகள் இருக்குது. சுத்த மாயைங்கக்கூடியது தன் தலைவனோடு நம்மை ஒத்து ஒன்றுவித்து தரக்கூடியது. அசுத்த மாயைங்கக்கூடியது உலகியலோடு நம்மை ஒன்றுவித்து தரக்கூடியது. இப்போ இதில் வந்து சுத்த மாயைங்கக்கூடியது எப் எப்படி செயல்படணும்னா, அந்த தலைவனோடு ஒன்றுவிப்பதற்கு நமது மனது ஒடக் ஒடுக்கத்தையும் எண்ணங்கள் ஒடுக்கத்தையும் சிந்தனை ஒடுக்கத்தையும் கொண்டு அந்த கரணங்களை தூய்மைப்படுத்தும் காரியத்தை சுத்தமாயை செய்கின்றது. அசுத்த மாயைங்கக்கூடியது அந்த கரணங்களை பயன்படுத்தி கொண்டு, அது இரண்டுமே உருவம் பற்றாதது.
அந்த கரணங்களும் உருவம் இல்லை, சுத்தமாயை அசுத்தமாயைகளுக்கும் உருவம் இல்லை. ஆனால் சுத்தமாயை என்ன பண்ணும் அப்படின்னா தலைவனோடு கூட்டி வைத்து தரும். அசுத்தமாயை என்ன பண்ணுன்னா உலகியல்ல நான் எனதுங்கிறதோடு கூட்டி வைத்து தரும். நம்ம அகங்காரம் அப மமகாரங்களோடு கூட்டி வைத்து தரும். இது அசுத்தமாயினுடைய வலிமை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த இந்த நாதமும் விந்துவும் தன்னுடைய கலப்பில் கொஞ்சம் விகிதாச்சாரம் வரும்போது ஒன்று மேலெழுந்து ஒன்று கீழெழுந்து போகும்போது இத்தனை தத்துவங்களாக அவை பரிணமிக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த உலகங்களை படைப்பதற்கான பீஜ மந்திரங்களாகவும் காரணமாக அமைகின்றது. பீஜ மந்திரங்கள்னா வித்தெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்ரீம் ஹ்ரீம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடம்பினுடைய அசுத்தங்கள் எல்லாம் மறைவதற்கு அது காரணமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க.